Praise the Lord, I greet of Jesus Christ. So today's verse is going to be Deuteronomy twenty-six nineteen. And that He will set you high above all nations which He has made. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து காட் வந்து மற்றவங்களை காட்டிலுமே வந்து காட் வந்து உயர்த்தி வந்து வைப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து நினைக்கலாலே, ச்சே இவங்க பாரு இவங்க இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்காங்க, நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு சின்ன வீடாக வந்து இருக்குமே, ச்சே இவங்க வந்து இவ்வளோ படிச்சிருக்காங்க, நம்ம இப்படி படிச்சிருக்கோமே அப்படின்ட்டு மற்றவங்களோட லைஃபோட நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்ட்டு வந்து அவங்கள பார்த்து நம்ம வந்து கஷ்டப்படுவோம் இல்லையா? ஆனால் காட் நம்மளுக்கு இந்த வசனத்து மூலியமாக என்ன சொல்ல வர்றாருன்னா வந்து அந்த மாதிரி மற்றவங்கள பார்த்து நம்ம வந்து இருக்கக்கூடாது. Because அவங்க வந்து கடவுளை வந்து ட்ரஸ்ட் பண்ணாமலே அவங்களுக்கு அவ்வளோ வந்து ஒரு பிளெஸ்ஸிங் வந்து கிடச்சிருக்குன்னா நம்ம வந்து காடை வந்து ட்ரஸ்ட் பண்ணி அவர் மேலே ஒரு ஃபெய்த் வச்சா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்கும். மற்றவங்களுக்கு கிடைக்கிற பிளெஸ்ஸிங்ஸ், அதாவது காடை நம்பாமல் உலக பிரகாரம் மூலயமா வந்து அவங்களுக்கு கிடைக்கிற பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து பெர்மனெண்ட்டே வந்து கிடையாது. அது ஒரு டெம்ப்ரரியாக அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு வந்து போயிடும். ஆனால் காட் நமக்கு கொடுக்குற பிளெஸ்ஸிங் எப்போவுமே பெர்மனெண்ட்டாகவும் நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் வந்து இருக்கும். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து மற்றவங்கள பார்த்து நம்ம வந்து கவலைப்படாமல், மற்றவங்கள பார்த்து வந்து ஜெல்லஸ் ஆகாமல் வந்து காடை கிட்ட நம்ம வந்து ஃபெய்த்ஃபுல்னஸோடு வந்து இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து காட் நமக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங் கொடுப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா அந்த வாசனை எங்களுக்கு சொன்ன மாதிரி தான் ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா மற்றவங்களுக்கு காட்டில எங்களை வந்து உயர்த்தி வந்து வைப்பீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. இது வரைக்கும் எங்களை வந்து பிளஸ்டாக வந்து வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ his name. Amen. God bless you. Have a great day. Bye.